அட பாவிங்களா, எங்கேருந்துடா வரீங்க, எனக்கு மட்டும் ஏன்டா பிரச்சனையாக வருது அப்படின்னு தான் மக்களே தோணுது. என்ன பார்த்தீங்கன்னா, நான் ரெசார்ட்டுக்கு இருந்தேன். ஃபோன் பண்ணேன் என் ஃப்ரெண்டோட தம்பி ஃபோன் பண்ணிட்டு, ப்ரோ இப்படி ரூம் வச்சுருக்கு வரீங்களான்னு கூப்பிட்டான். 2v2 சரின்னு சொல்லிட்டு நானும் போனேன். போன இதில் இந்த ஆப்னண்ட் ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்துட்டு அதில் இருந்தான். அவங்க ரெண்டு பேரும், நானும் என் ஃப்ரெண்டோட தம்பி, அவன் நாங்கள் ரெண்டு பேரும் ரூம் வச்சு விளாண்டுட்டு இருக்கும்போது அவங்க ஆஃப்லைன் போயிட்டாங்க. ஆஃப்லைன் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நானும் வெளியே வந்துட்டேன். அவன் அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட ஃபோன் அடித்து அவனை இப்போ வர சொல்லு, ஆம்பளை இருந்து வர சொல்லு அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு டென்ஷன் ஆகிட்டு அவனை ஒன்று கூப்பிட்டு அடித்து ஓட விட்ட ஒரு மேட்ச் தான் இது. மக்களையும் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் தட்டி விட்டுக்கோங்க மக்களே. ஃபஸ்ட் ரவுண்டு நம்ம அடிச்சிருப்போம், ரெண்டாவது ரவுண்டு அடிச்சிட்டான். ஏன் பார்த்தீங்கன்னா எனக்கு டவர் கட் ஆகிருக்கும். ஸ்கிப் பண்ணி பார்க்க அவசியமே இல்லை. நானே ஸ்கிப் பண்ணி தான் வீடியோவே எடிட் பண்ணியிருப்பேன். பார்த்து பார்த்து ஸ்கிப் பண்ணி எடிட் பண்ண வீடியோ இது, பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக பாருங்கள் மக்களே, அவனை எப்படி அடித்து ஓட விட்ருப்போன்னு. அது அவன் ரூம் வச்சு வா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக கூப்பிட்டுருந்தா பிரச்சனை இல்லை. அவன் கேட்ட விதமே வேறு, ஆம்பளையாக இருந்தால் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இந்த மேட்சை அடித்து ஓட விட்ருப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அவன் வந்துட்டு ரூம் வச்சு ஒழுங்காக நீட்டாக ப்ரோ வா ப்ரோ ஒன்றையும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா பிரச்சனை இல்லை. அவன் வந்துட்டு கேட்ட விதம் வேறு மாதிரி பார்த்தீங்களா. அதில் எனக்கு வெறி ஆயிடுச்சு. சரி ரைட்டு, இவனை அடித்து எப்படியாட்டும் ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எத்தனை ரவுண்டு அவன் பேசின வாய்க்கு அவன் எத்தனை ரவுண்டு அடிச்சிருக்கான்னு மட்டும் வெயிட் பண்ணி லாஸ்ட்டில் பாருங்கள். நான் 2 ரவுண்டு அடிச்சிருக்கேன்னா ஒரு ரவுண்டு தான் அடிச்சிருப்பான். அந்த இடத்துல நான் க்ளோவ் போட்டு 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 போயிட்டு ஒரு ஹெட்ஷாட் தரமான ஒரு ஹெட்ஷாட் அடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அடிச்சிருப்பானா அவன் அடிச்சிருப்பானா, நான் தான் அடிப்பேன். இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் விட்டேன்னு நினைக்கிறேன். இல்லையே, அடிச்சிருப்பானே, அடிச்சிருப்பான் மக்களே. அவன் வந்துட்டு ரெண்டு ரவுண்டாக என்னமோ தான் அடிப்பான், அவ்வளோதான். நான் தான் ஃபுல்லாக அடித்து ஓட விட்ருப்பேன், இப்போவே சொல்லிடுறேன். ஆனால் அவன் எப்படி அடிப்பான்னு பாருங்கள். ஏதாட்டும் சின்ன சின்ன கேப்பு, அது எப்படி சொல்கிறது, ஃப்ளூக்கில் விழுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த மாரி ஓப்பனில் அழகாக அடிக்கலாம். அவன் அடிக்கவே இல்லை, சின்ன சின்ன ஃப்ளூக்கில் தான் அடிப்பார் தலைவர் நம்மளை. இந்த வீடியோ அவன் பார்த்துருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க தம்பி, உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டதே. அடுத்தாப்புல இன்னொரு இது கூட இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்ச்சு. அது வந்துட்டு அந்த ஒன்று முடிஞ்ச உடனே என் ஃப்ரெண்டோட தம்பி வந்துட்டு ஸ்பெக்கில் இருந்தான். ஸ்பெக்கில் இருந்தான் டக்குன்னு அவன் டீமில் போயிட்டு மேட்ச்சை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க 2v1ன்னு. அதுலேயும் நல்லா அடித்து வின் பண்ணியிருப்போம் மக்களே. அது ஒரு வீடியோ வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அந்த வீடியோ ஃபஸ்ட்டு வரும். அந்த வீடியோ நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வரும், இல்லை நாளைக்கு ஒன்று வரும். எடிட் பண்ணணும், டைமிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், 4 ரவுண்டு அடிச்சிட்டோன்னா இதுக்கு அடுத்த ரவுண்டு தான் அடிப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னு பற்றி ஆமாம், இந்த இதுக்கு அடுத்த ரவுண்டு தான் அடிப்பான். அதை நான் தேவையில்லாத வேலை பார்த்துருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்கிறேன்னு சொல்லிட்டு இறங்க பலார்னு அடிச்சிருப்பான். இதெல்லாம் ஃப்ளூக் ஷாட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். இந்த பேரை பாருங்கள், இவன் தான் அவன்.
வள வள வளவலன்னு பேசிட்டே இருக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல போனவுடனே டப்புன்னு அடிச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா 5க்கு 2 அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்டுருக்கு. ஓகேவா? நான் எமௌண்ட்டு போடல, எதுவுமே போடல. எமௌண்ட் போடுற அவன் போட்டால் போடலான்னு நினச்சேன். ஆனால் அந்த ஐடி வந்துட்டு பாட் ஐடி. அவனுக்கு ஹெட்ஷாட்டு அடிக்க தெரிலங்க. ஹெட்ஷாட் அடிக்க தெரியாம பாடியிலே தான் அதிகமாக அடிப்பான். இங்கே பாருங்களேன், பாடி ஹெட்டு ரெண்டும் கலந்து கலந்து அடிச்சிக்கிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு நான் பேக் அடித்து பேக் அடித்து அடித்து ஒரு லாஸ்ட்டில் ஒரு அடி பளிச்சுன்னு. ஓகே, வெறித்தனமான ஷாட்டு. இந்த ஹெட்ஷாட்டில் எந்த ஹெட்ஷாட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எண்டிங் வரப்போகுது மக்களே. 6க்கு 2 அடிச்சுட்டு இந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருப்பேன், வர்ற மாதிரி தெரில. சரி ரைட்டு, இந்த சைடு வருவானா இந்த சைடு வருவான் பார்த்துட்டேன், இந்த சைடு தான் இருக்கான். இப்போ லைட்டாக கொஞ்சம் கிட்டே துள்ளிட்டு அடிப்பேன், மண்டையில் வந்துடும். அவ்வளோதான் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி வீடியோன்னா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இல்லைன்னா நீங்கள் ரூம் மேட்ச் விளாட்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானே கார்டு கிரியேட் பண்ணுறேன். ஓகேவா? Okay, tata, bye, see you.